எழுந்து நேரம் என்ன ார்களோ அதாக இதயத்தை கொடுத்தேன் எனக்கு இருந்த ஆர்வத்தை விட்டு அது மகிழ்ச்சியை தரவில்லை ஒவ்வொரு இரவு படிப்பு ஒவ்வொரு கோபத்தில் தாக்கிய கனவுகளின் எதிரொலி மங்கி போனது அவர்களின் பாதையில் நடந்தே நிலைத்தே தரிச்சத்திற்கு என்று நிழலில் நீடித்த போராட்டம் கண்ணாடி பார்க்கிறேன் யாராகி விட்டேன் என்று பார்க்கிறேன் சொந்த உடலில் அந்நியன் தொலைந்து மறத்து போனதாகவும் உணர்கிறேன் சரணதை தலை ஆரம்பம் செய்தால் ஆனால் என் உள் வழியை காணவில்லை அவர்களின் ஒப்புதலை பின்தொடர்வதில் என்னை ஏ இறந்து விட்டேன் அதிகாலைகளும் அவற்றின் சத்த கத்தை கேட்கவாறு ஆனால் அவர்களுக்கு எடுத்து வைத்த ஒவ்வொரு அடி விவக்கத்தை ஏற்படுத்தி வழியில் நிற்கிறேன் தெளிவாகி விடுகிறது நான் எனக்கானதை உருவாக்குவேன் எல்லா பயத்தையும் விட்டு விடுவேன் என்னுடையது போல் உணராத கனவுகளுக்காக இனிவாக முடியாது வாசிக்கும் ஒவ்வொரு குறிப்பிலும் வடிவமைப்பால் என்ன இருக்கிறது என்பது கண்டுபிடிப்பேன் திரும்பி பார்க்க மாட்டேன் போய் உறவை நெருங்க மாட்டேன் ரசிகர்கள் என் அருகில் இருப்பதால் என் உற்சாகத்தை உயர்த்துவேன் வலிமையை கண்டேன் தனிமையில் வளர்ந்தேன் சிந்தும் கண்ணீர் சுழியும் தான பாதையாயிரு உலகத்தில் நான் பிரகாசிப்பதை பாருங்கள் உயர பறப்பதை காருங்கள் ஒவ்வொரு அடியிலும் கதவை உடைக்கிறேன் இனி நிழல்கள் சங்கிலிகள் இல்லை என் வாழ்க்கையில் கலைஞன் நான் மழையின் கூடே கடின உழைப்பாலும் மார்பத்தாலும் இடத்தை செதுக்குவேன் உலகம் விரைவில் எல்லாருளின் சக்தியை காண்பு மௌனத்தில் பழைப்பேன் செயல்களில் பேசுவேன் உடமை காத்திருக்க வேண்டியதில்லை கூட்டத்தில் தாண்டி எழுந்து நிற்பே தனியாக பாதை அமைப்பே கூட்டாளி என் ஒவ்வொரு போராட்டமும் வலிமையாக்குகிறது ஒவ்வொரு பின்னடைவும் பலர உதவுகிறது ஆதரவாளர்களில் நன்றி நான் எழுது நின்று நிலைப்பாட்டை எடுப்பேன் சந்தேகம் பயமோ இல்லை திட்டத்தை நிறைவேற்றுவேன் பயணத்தில் உண்மை இருக்கிறது போரா வெளிச்சம் இருக்கிறது எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடி ஒளியை நோக்கி அடி எடுத்து வைக்கிறேன் எனவே புதிய புறக்கங்கள் மீட்டெடுக்கும் கனவுகள் இதய மக்கள் அமைத்திருந்திருந்த நிலையில் ஒரு போதும் கண் முடித்தனமாய் எல்லாரையும் நம்பி விட மாட்டேன் நான் தனியாக இல்லை வீடு திரும்பும் வழியை கண்டுபிடித்தேன் சத்தியத்தின் அடிப்படையில் பாதையில் தனியாக நட்டு வெல்லுவேன் கண்டு கண்டுமையில் சிந்தும் கண்ணீர் துளியும் உண்மை காண பாதையாயிருந்தது நான் தீவிரத்தில் பொறியில்லை என் வாழ்க்கையின் தலைங்க அல்ல என் வாழ்க்கையின் கலைஞர் நான் பலையும் ஊடே நான் நடந்து வெல்லுவேன்